வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்தோம்னா க்ரௌடு கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. சேலெல்லாம் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியல, அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற அருமையான சந்தை. எடுத்தோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் பொட்டு குட்டி நிறைய வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
Welcome to Tamilsingam channel.
7 ரூபா வருமா? 7 ரூபா வருங்களா? இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்க?
3 மாதம் குட்டிண்ணா.
3 மாதம் குட்டி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணுவோம்ண்ணா.
இது வந்து எந்த ஏரியா குட்டினா?
இது எட்டயபுரம்.
எட்டை ஒரு குட்டி. எட்டை ஒரு குட்டி எப்படி உங்களுக்கு அங்கே போய் வாங்கிட்டு வர்றதா?
வாங்கிட்டு இருப்போம்.
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா தொடர்பு கொள்றதுக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா? இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா தருவீங்க?
பதினொன்று 3னா 12 ரூபா கொடுத்தோம்ண்ணா.
3 12 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே. எல்லாமே கடை குட்டிங்களா?
எல்லாமே தரோம்.
இதுலேயே பிறவை வாங்கினா என்ன ரேட் வரும்?
ரூபா வாங்கினா குட்டிக்கு 500 ரூபா குறையுங்கண்ணா.
500 ரூபா கம்மியாகும்,
4000 இருந்தால் 3500 4 ரூபா
அந்த ரேஞ்சுக்கு வரும். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
97 510 427 40.
42 40.
40.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஜமுனாபாரி குட்டி இதென்ன பிறவையே கடா குட்டிங்களா?
இரவு குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி என்ன ரேட் இஞ்சி வருது?
4500.
4500. எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
1.5 மாதம் இருக்குண்ணா.
ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாதம் 1.5 மாதம்.
இது எப்படி என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அவங்க 7 ரூபா சொன்னாங்கன்னா நாங்கள் 4500 வாங்கிச்சோம்.
7 ரூபா சொல்லி 4500க்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லையா?
அதெல்லாம் பரவாயில்லைன்னு தான் சொல்கிறாங்கண்ணா.
பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க. சரி சரிங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரேட் எப்படி இருக்குங்க?
வெளி சந்தை போனது இல்லைங்க, இதான் ஃபஸ்ட்டு.
இதான் ஃபர்ஸ்ட் டைமு. சரி ஓகேங்க. எங்கேருந்து வரீங்க?
ஈரோடுங்க.
ஈரோடு. சரிண்ணா. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
எனக்கு
என்ன விலை வருங்க இந்த குட்டியெல்லாம்?
இதுக்கு நம்மளுது இன்னொருத்தர்.
இன்னொருத்தருது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை இன்னொருத்தர் வாங்கிக்க, நான் வாங்க.
இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு. எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குங்களா?
நான் 3 மாதம் 4 மாதம் இருக்கு.
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே உள்ள போனோம்னா பெரிய தரத்துல ஒரு குட்டி ஒன்று வச்சிருக்காங்க. கொம்பு ஒரு கொம்பு தான் இருக்க மாட்டிருக்கு. ஆனா இந்த ஆட்டு குட்டி என்ன ரேட்டு வரும்? கடாய் 5 ரூபா. உயிரிட எத்தனை வரும்? பல்ல எத்தனை போட்டிருக்கு?
அல்ல
2 பல் தான் போட்டிருக்கு. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
12.5 கேட்குறாங்க.
12.5க்கு தான் கேட்குறாங்க. சரி சரிங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா செம்மறி குட்டி 2 வச்சிருக்காங்க. ஐயா வணக்கம். இது என்ன விலை வருங்க குட்டி ரெண்டு? 2 ரூபா. 5 ரூபா. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க ஒவ்வொன்று?
ரெண்டு ரெண்டு வாரம் ஆச்சு. ரெண்டும் சேர்ந்து 5 ரூபா சொல்றீங்க. கடை ஒன்று பிறவை ஒன்று, ரெண்டும் பிறவையா? ரெண்டு, ஒரு கடை ஒரு பிறவை. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நான் வயசு பட்டியல்
பட்டி ஓட்டிருக்கீங்களா? பட்டியில் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அவர் 5 ரூபாய்.
5 உருப்படி இருக்கு. இந்த குட்டி வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பருக்கு தர முடியுமா?
ஆ,
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் 4 ரூபா.
4 ரூபா கொடுக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
90 95 33 77 51
90 51. எந்த ஊருங்க?
துடுப்பதி.
திருப்பதி. சரி, ஓகேங்க ஐயா.
1 1 3 3 6 ரூபா.
3 3 6 ரூபா. இப்பவே லொக்கு லொக்குன்னு இரும்புது.
அது இருப்பாது, என்ன பண்ண? கேளுங்க. 14.
6 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
14.
இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது என்ன ஒரு 3 மாசத்துக்கு குட்டி இருக்கு.
3 மாசம் குட்டி தான். அந்த குட்டிங்க அது கடா குட்டியா?
அது மூட்டு.
மூட்டு குட்டி. அது என்ன ரேட் வருங்க?
அது 6 ரூபா.
6 ரூபா வரும். இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா கண்ணு.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் 500 குட்டி.
500 இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
9 4 4 2 7 2 7 0 0 9.
9. ஊர் வந்து பல்லாவணமலைங்களா?
ஆமா ஆமா ஆமா. அது ரைட்.
சரி, ஓகேங்க. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய கிடாய்கள் வரப்பு இருக்கு. அப்படியே வளர்ப்பாடுகள் இருக்கிற பக்கம் போயிடலாம். எல்லாமே வளர்ப்பாடுகள். ரெண்டு குட்டியோட பெரிய ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? இது என்ன ரேட்னா வருது ரெண்டு குட்டியோட? 13,500. குட்டி என்ன பிறவை ஒண்ணு கிடாய் ஒண்ணுங்களா இல்ல ரெண்டு பிறவையா? வாங்கியிருக்கீங்களா? இல்ல இல்ல, கிடா குட்டியா பிறவை குட்டியா? ரெண்டு ஒண்ணு கிடா ஒண்ணு பிறவை. எத்தனை ஒரு மாசம் குட்டி இருக்குங்களா? ஒரு மாசம் அதான் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு தான் டீட்டெயில் கேட்குறேன்.
வாங்கி வைக்கிற எனக்கு தெரியாது. ஏனுங்க?
இல்ல இல்லைங்க, சும்மா தாங்க விலை நிலவரம் போடுறதுக்கு. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கண்ணா?
13,500 வாங்கிக்கோ.
என்ன ரேட்டு சொன்னாங்க? 16 சொன்னாங்க, 13,500க்கு வாங்கியிருக்கீங்க. நீங்க வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா? இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க.
வெளியில அதிகமா வர்றது இல்லைங்க.
வராது. சரி சரி சரி, ஓகேண்ணா. எங்கேருந்து வரீங்க?
நான் அவினேஷ்.
அவினாசி. சரி, ஓகே. அண்ணன் வந்து புதுசாக வாங்கியிருக்கிறாரு. அப்படியே உள்ளே போனோம்னா இதெல்லாம் வளர்ப்பாடுகள் கொட்டோடு இருக்கிறது. ஆடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன விலைண்ணா வரும்? விலை நிலவரம் போடுறதுக்கு தான்.
விலை நிலவரம் போடுங்க.
இது கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா?
ஆமா,
என்ன ரேட்னா வருது?
ஆட்டோட இருக்குதுங்க.
ஆட்டோட தாங்க
10,000 வருது.
10,000 வருது. எத்தனை உருப்படி நீ கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
10 ரூபாய் கொண்டாந்து விலை கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு. இது ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு. இந்த மாதிரி ஆடு குட்டி வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாமா?
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஆரம் 10 ரூபாய்
10 ரூபாய் 5
5 ரூபாய் ஒன்றா இருக்கீங்க. அப்படியே நம்பர் சொல்லிடுங்க. பேருங்க?
88.
பேர் பழனிசாமி.
பழனிசாமி.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
அரசூர்.
அரசூர். அப்படியே நம்பர் சொல்லிருண்ணா.
88ங்க.
88 07 42 71.
07 42 மறுபடியும் 42 70.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா அப்படிங்களா? ஒரு ஆடு ஏப்பா ஆடு பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
என்னங்க
வாங்க, இங்க வாங்க.
சொல்லுண்ணா.
அண்ணா என்ன ரேட்டுக்குண்ணா இந்த ஆடு குட்டி வாங்குனீங்க?
ஆடு குட்டி 11,000.
11,000.
ஆமாம்.
குட்டி என்ன கிடாயும் பிறவையா?
ஒரு Gitai ஒரு பிறவை.
ஒரு கிடாயி ஒரு பிறவை.
ஆமாங்க.
போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
போட்டு என்னங்க ஒரு மாதம் 2 1.5 மாதம் இருக்கு.
1.5 மாசம் இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாம், அனுப்பலாங்க. சொல்லுங்க நீங்கள், நான் நம்பர் கொடுக்குறேன்.
நம்பர் கொடுக்குறீங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கூப்பிடுங்க. ஆமாங்க.
எத்தனை ரூபா சொல்லி எத்தனை ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தீங்க?
கான்டாக்ட். அவங்க 5 ரூபா சொன்னாங்க, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்குது.
11 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
97 50 72 79 84.
ம்.
அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். சரி, ஓகே. பேருங்க?
புளியம்பட்டி.
புளியம்பட்டி. பேர் உங்க பேரு?
என்ன ஆலாம்பாளையம் கருப்புசாமி.
கருப்புசாமி. சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு ஆடுகள் வரது மந்தமாக தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு பெருசா வந்த மாதிரி தெரியல. அப்படியே காமிச்சிட்டு போகலாம். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு இருக்கு. அது போக மேய்ச்சல் தரத்துல குட்டிகளும் வச்சிருக்கிறாங்க. அந்த அக்கா பேசிட்டு இருக்காங்க. அக்கா இதெல்லாம் என்ன வழக்கா வருது இன்னைக்கு?
இதெல்லாம் 8.5 வருதுங்க.
ஒவ்வொன்றும் 8,500 இல்ல ஜோடியாவா?
ஒவ்வொன்றும் ஜோடி ஜோடி.
ஜோடி. கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணுங்களா?
ரெண்டும் கிடாய்.
இது ரெண்டும் கிடாய்ங்க.
ரெண்டும் கடாயி.
அது கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்க.
கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. சரி சரி.
அது 8 ரூபாய் ஆகும்.
8 ரூபா ரேஞ்ச் வருது. அதுக்கா
அதெல்லாம் 14 ரூபாய்.
14 ரூபா ஒரு ஆடு, ரெண்டு குட்டியோட.
ஆடு ரெண்டு கடா குட்டி ஒரு ஆடு.
சரி, ஓகேக்கா. அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். இது வந்து விற்பனை விலை பேசிட்டு இருக்காங்க. விலை மோதிட்டு இருக்காங்க. ஒரு ஆடு ரெண்டு குட்டியா மூணு குட்டியா? ரெண்டு குட்டியோட ஆடு நல்லா பெரிய ஆடு ஜம்முன்னு இருக்கு. ரெண்டா மூணு குட்டின்னு நினைக்கிறேன். ரெண்டு குட்டியா? மூணு குட்டி. மூணு குட்டியா ஐயா? மூணு குட்டிங்களா? மூணு குட்டி ஒரு ஆடு. வீடியோக்குங்க. அதெல்லாம் ஆகாது. ஆடு ஜம்முன்னு இருக்கு நல்லா. மடி பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுக்கு இருக்கிற மாதிரி பெரிய மடியோடு இருக்கு. மூணு குட்டி வருது ஆடு. மூணுல எத்தனை கடை எத்தனை பிறவமா?
ஒரு கடா குட்டி ரெண்டு மூட்டை குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
குட்டி ஓட்ட எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா குட்டி போட்டு ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாசம் இருக்கும்.
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க?
அண்ணா 22 ரூபா சொன்னாங்க. அவங்க 18 கேட்டு 19 வாங்கிட்டாங்க.
19 முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மூணு குட்டி வர்க்க ஆடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆமாம் ஆமாங்க. வாங்கிக்கலாம் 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 வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா மோகன் பாபு பெருந்துறைங்க.
Phone number
9500285761 61.
5761.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.